ஓய் இந்த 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 அப்படியே
ஓனே ஓனே குட்டி. ஹலோ பாஸ், சும்மா சாப்பிடு.
நெஞ்சில காதை வச்சு பார்க்காத, நெஞ்சில வச்சு பார்க்க.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஒரு கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
என்ன பண்ற?
என்னமே பண்ணலையே.
ஏன் ஓடுதோ?
அந்த பிள்ளை டொங்காசு போட மாட்டேன்னுதான். மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஆமா
உனக்கு என்ன, நான் பாட்டு பண்ண உனக்கு என்னடா? மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி. இந்த மலையாண்டி சாமிக்கு கைய
மிஸ்டர் கண்டங்கருவ முண்டை.
ஏ சாந்தி விக்கிற பூந்து வேணுமா?
என்ன ப்ரோ ஒரு ரூபாயை தொலைச்சிட்டீங்களா? மண்டி போடுறான் உடனே தான் உன் கப்ளிங்க கடிக்க பார்க்குறான்.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் பார்த்தடி சும்மா. அத்தா அத்தா பச்சை கிளி.
போய் அங்கிட்டு போய் ஓரமாக வச்சு கிழிச்சிட்டு வா. அவன் போட்டுக்கானா வச்சுக்கிட்டு பாவம் திருடா பாவம்.
என்ன இப்ப தேவலாமா இப்ப சொல்லி வச்சிருங்க.
நான் சொல்ல நீ தானே சொன்ன, அவன் அவன் தானே சரியான ஜோடி. நான் இங்கே போய் சூம்பு.
இல்ல இப்ப வேணாம், இப்ப வேணாம்.
தலைவா தலைவா தலைவா, எப்ப எப்ப தும்புவாங்க?
இங்கே வாரு, எனக்கு நீ தங்கச்சி ஒரு மச்சியா வேணாம். இன்னமே உன்னை தொடவே மாட்டேன் மச்சான். தங்கச்சி
வாங்க மச்சான் மச்சான்.
உனக்கு தான் அது.
எனக்கு வேணாம், நான் இன்னைக்கு விரதம் இருக்கேன்.
அண்ணா எனக்கு அது சின்னதா தெரியுதோ?
என்னதான் இருந்தா தான் வேலைக்கு நல்லா இருக்கும். சாப்பிடு சாப்பிடு தலைவா சாப்பிடு.
இல்ல தலைவா, எப்பயுமே என்னைய கட்டி பிடிக்க முடியாட்டா சட்டையை பிடிச்சி அடிக்க வருவிய. இன்னைக்கு நான் சுதந்திரமா விடுறேன், நீங்க ஏன் ஏன்
விநாயகர் சதுர்த்திக்கு மாலை போட்டிருக்கேன்.
விடு விடு, பட்டனு கலர போது விடு. பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒன்னும் ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
நீ பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவ ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாத்திக்கணும்.
ஒண்ணு போ இல்ல விடு. நீங்க எங்கிட்டு வாங்க. சீரான என் செம்பகமே செம்பகமே.
ஏ சீரான செண்பகமே செண்பகமே
அங்க வேண்டாம், ஏன்டா தூக்கிட்டு வரா? மயக்க தூக்கிட்டு மண்டை உடைச்சு விடுவேன். அங்க போய் நோட்டலாம் ஏன்டா? ஏ சாந்தி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
போடா சு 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 சுண்ணாம்பு.
சொல்லுதா சொல்லு. போடா சூ சூன்னு சொன்னீங்கன்னா பூரா வந்துருவேன் என் சிங்கம் பூரா.
எனக்கு என்ன பயமா? போயா சுண்ணாம்பு.
ஏ பயமாவா? நஞ்சு உயிருவேன். டயர்ல பண்ணி எடுத்த மாதிரி நஞ்சு உயிருவேன்.
ஏய் போயா சுண்ணி.
பூரா பயில ஓசை நீட்டுக்கிட்டு குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
மணி குத்து ராணி
ரெண்டு பேரும் என்னடா கொட்டாவோட வந்தீங்களா? இருங்கடா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை எங்கள் அண்ணன் V Muthukumar, P Periyathambi, M Abdullah, K Periyasamy சார்பாக அன்பாலயத்துக்காக மறக்க முடியாத கிராமம் எங்கள் அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி நன்றி. ஐநூத்தி ஒன்று நன்றி. எங்க அன்னைங்கெல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி அண்ணே.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா கட்டி பூடி கட்டி பூடிடா.
அதிகம் கண்டுபிடிப்ப.
நீனும் கலட்டு வா, ஆயிருந்துட்டு வருவான். ஏலே என்னடா அது சகிலா படம் பிட்டு படம் மாதிரி ஆக்கி விட்ட.
நீங்க எப்ப அப்புறம் எங்க வந்தீங்க?
காசைத்தானடா வாட்சி, நீ சில்லற காசையே கழட்டிட்டியாடா.
இத்தனை டவுசரா?
ஐயோ சாந்தி இல்லையா?
இவனுக்காக தாண்டா இன்னும் மூணு டவுசர் போட்டிருப்பேன். என்னைக்காவது முண்டமாக்கி விட்டாண்டா என்னடா ஆகுறது? எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, வெண்ணமேனே. நீ வாடா கொத்தா உள்ள அடியன் கொத்தா தோரம் பருப்பு கண்டாளி மலை. அவன் அவனை மூடாக்கி விட்டு அவன் என்னைய கலட்டுறேன்.
நான் உங்களை ஏதாவது பண்ணனா? நான் உங்க பக்கத்துல வந்தேன் முதல்ல.
மிஸ்டர் வரைக்கும் ரொட்டி
இங்க பாருங்க வைக்கிற ரொட்டி. அப்புறம் வேண்டாம்.
குட் டே.
போடி கட்டி போடிட்டா.
எந்த இடத்தில் சுகமிகம் அதிகம் கண்டுபிடிப்பேன். அந்த
ஏய் இவங்களுக்கு காம முத்திருச்சு, எங்கேயாவது லூம்பு இருக்காப்பா?
சாந்தி, நானாவது ஒரு ஆளு அங்கிட்டு தவணுன்னா பல சாடையில பிள்ளை பத்து வருவேன். ஒழுங்கா அங்க வந்துரு. கட்டி போடி கட்டி போட்டுட்டா.
கண்டாளி மேலுக்கு அடி விழுந்துருச்சு. அடி சரியான அடி செப்பையில அதை அப்படியே சமாளிச்சுட்டு இந்த மாதிரி கண்ணுங்களை தா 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 தா
வா வா. அடி விழுகாமையா இருக்கும். கட்டையில விழுந்தா கொட்டையில கூட அடி விழுக செஞ்சியும். வா தாண்டி கட்டி போடி கட்டி போடி.
கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஆகா பெரிய விஸ்வாமித்திர சா விட்டு அயோத்திக்கு போறா இருந்தா பொன்னமரால ம மருதமணி வந்து என்ன செஞ்சானா மசுரை புடுங்கினான். ஏமா ஒரு தடவை நாக்கு போட சொல்லுவான். அவன் இந்த உப்பு கண்ட வாடகைக்கே வர்றான் பாரு. இருந்தா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. சொன்ன சொல்லு சுருக்கு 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 சுருக்கு.
அடி சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
ஐப்பசி விறகட்டும் உன்னை ஏதாவது செய்கிறேன்.
ஆமா ரஞ்சித்து, பாவனி மாசம் சுத்தம் பண்ணிட்டாரு. ஐபிஎஸ் வரணும்னா வந்து குத்துக்களை ஊண்டிடுவாரு. வேற போடா. என்ன இப்ப வந்தா வந்தா தக்க தக்க தக்குன்னு வேலையை பார்த்தோமா போனோமா ஐபிஎஸ் வரக்கட்டுமா?
அந்த ஆண்டி அவங்க காலை இழுக்க மாட்டாங்க.
ஆமா, ஐபிஎஸ் வரக்கிறது வரைக்கும் கையிலேயே பிடிச்சிக்கிட்டே இரு. கல்லை குத்து கல்லை ஊண்டாம.
நீங்க பாருப்போம்.
நான் அன்னைக்கு மாத்திரை போடலையே.
அண்ணே மாத்திரை இல்லைன்னா பூச்சி மருந்தை தடவிட்டு வா.
யோ யோ என்னையா மாத்திரை போடல?
தொங்காசு மாத்திரை.
ஏன் சொல்றா என்னன்னு கேளு.
ஏய் தொங்காசு மாத்திரை, தொங்காசு மாத்திரை.
என்னது? ப்பு.
ஏன் ஏத்தா? ஏய் அப்பத்தான் உனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும். உனக்கு உனக்கெல்லாம் சாப்பாடு அப்பதான் கொடுக்க முடியுதா? கொடுக்க முடியும். ஆ ஆ ஆமா.
ஆ ஆ அடிச்சோன்னா எலும்பெல்லாம் காணாம போயிரும்.
பாக்கு வெத்தல மாத்தணும் தக்கத்து தக்கத்து தக்க பாக்கு வெத்தல மாத்தணும் சாந்தி சிறிய தக்கத்து தக்கத்து.
என்ன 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 சாந்தி சிரின்றது என்ன?
மூணு லிட்டரு ஏய் மூணு லிட்டரு எச்சியை துப்பிட்டான்டா.
சக்க சக்கனா கருமம். சி.
ஏய் ஆமா நோத்தா குண்டா.
ஏன் அந்த ஆண்டி விலைகளி போறாங்க? மிஸ்டர் நட்டுவா களி முண்டை
ஏய் இந்தாருமா என்ன என்ன?
வாட்டு மிஸ்டர் மம்பட்டி கண
ஏய் போட வா. அவன் ஒரு அடி அடிச்சா நீ ரெண்டு அடி அடிச்சு விடுவா.
என்ன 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 சொல்ற?
என்ன அடிச்சு விடுந்தான்னு சொன்னேன்.
இங்க பாரு.
மஸ்கரா.
அடிக்கிற அந்த கூட அடிச்சுக்க ரெண்டு அடி மத்துக்கரம்.
இருடா உனக்கு உளுந்த விட வாங்க காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்பாயிரேன் பாரு காசுக்கு. எஸ் வேளாங்குடி ஏஎம்ஏ வடமாடு குழு சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி என் புத்திரர்களா.
ஆள் முரட்டாளா இருக்காங்க பாக்காத கம்பெனி கொடுக்காத. அது பூரா முரட்டாளு. ஏன் நான் ஒரு ஆள்கிட்ட உனக்கு ஏத்தாளு.
ஒரு ரெண்டு ரச்சு உள்ள
ஊரு திரண்டுருச்சு உள்ள
ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஆமோ.
நாடு
ஏ கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு முக வந்தது விட்டு கிளம்பிட்டானா.
ஏலே நொப்பம் எந்த ஊரோட சாமி ஆத்தா காலை கரெக்டா மறிச்சா? ஆத்தா ஆத்தா இரச அடிக்காம தா இருத்தா. ஏலே ஏலே எச்சி படிச்சுனா பேப்ப. ஆத்தா இருத்தா பண்டு கட்டிக்கிறேன். எரசடி தாங்க மாட்டா தம்பி. மீண்டும் தம்பி அந்த மஞ்சள் புள்ள அகத்தி பிடிங்கிருவேன். வந்தது யாருப்பா? வந்தது யாரு? ஆத்தாவா ஐயனாரா கருப்பனா? முண்டைக்கு வசனம் மறந்துருச்சு. வந்தது யாருப்பா?
ஆத்தாவும் இல்ல ஐயனாரும் இல்லடா, நான் தான் மருத மணி.
அதை சொல்றதுக்காடா மூணு கோடி எச்சிய மேல நான் வேற கரிமூட்டை ஏத்துற மாதிரி ஆயிட்டேனடா. வட்ட வட்ட பாறையில மரகரசி திட்டையில
வரகரசி திட்டையில போடு இந்த போடு இந்த.
சத்தியமா உனக்கு ரெட்டை புள்ள வரக்கும்டா.
ஆமா, ஒரே ஓம்ப ஓம்பி தள்ளிட்டு ரெட்டை பிள்ளை பிறக்கிறதுக்கு என்ன?
ரெட்ட பிள்ளை பிறக்குமா?
ரெட்டை பிள்ளை எப்படி பிறக்கும்?
ஏன்?
மண்டையில கொண்டது கையை வச்சா பிள்ளை பிறக்குமா? ஏண்டா ஏழை போல
யோ இங்க வா.
அப்ப எதுல வைக்கணும்?
மண்டையில வைக்க கூடாது தம்பி.
ஏய்
அப்புறம் கடு ஆ உடச்சுட்டு போயிடாதீங்க. பொறுமை பொறுமை சாமி பொறுமை. ஆ ஐயோ ஐயோ, இங்க இருந்து மொட்டை நாய்.
இங்க இங்க வா, கொரக்காலி பத்து போடணும். ஏ இந்தாருமா, ஏ
சட்டியில பதிமூணு ஓட்டையோட
நல்ல வேளை இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்ல,
இல்ல முண்டை
இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்ல. இல்லைன்னா பாவாடை அவுத்துரு, அதுக்குள்ள போடாது.
நீர் எங்கிட்டா போவேன், ஒன்னையுமே காணாமடா.
அவுத்து விடுறியாவா? அவுத்து விட்டேன்னு நாளைக்கு பொன்னமராய் பயில ஊரா செல்ஃபி எடுத்துருவேன்.
ஏய் போயா போதுமா என்ன?
ஏய் அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ஏய் இங்க பாரு, இத என்கிட்ட நெல்லியலும்பு காணாம பெரும் காணாம.
போட்டு தள்ளிட்டு போய் ஆறு ஏய்
யாரு? ஏய் என்ன அடிச்சா என்ன பண்ணுவ?
அடிக்கிற? ஏய்
ஏய்
ஏழை கொண்டு பொம்பளைகிட்ட போய் அடி வாங்குற. அண்ணே அண்ணா எடுத்த சபதம் முடிப்பேன் தயங்காதே, உனக்கு வாழ்வு கொடுப்பேன் பறக்காதே, இந்த வாழ்வு ஒரு வாழ்வு அழித்தா
ம்
தொங்காசுர ஆனத்தான்.
ஏய்
எல்லாம் தினம் நாடகம் ஆடுறையில ஆடுறையிலம்மா மூணு ரூபாய் பிளேடு வாங்க முடியல.
ஆமா. ஆ எதுக்கு இங்க வா. ஏலே ஏலே பொட்டக்கண்ணு ஏலே எதுக்குடா அத சொல்லு, இல்லைன்னா மூக்கு காணாம பெரும் காணாம.
காலில் நகம் பட்டுருச்சுமா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள
மருதங்குடி கம்மாய்க்குள்ளே மணியழக வாரங்குள்ளு.
எங்க ஓடுவா?
தயவு செய்து மாட்டுக்காரன் கயத்தை போட்டு மாட்டை டாட்டாச்சில் ஏத்துப்பா.
மாட்டுக்காரன் நிறைய பேர் இருக்காங்க.
ஏழை பொட்டை மாட்டை போட்டு பிதுக்கிட்டியாடா.
என்னைய போட்டு என்னென்ன பண்ணல, எங்க அண்ணன் எப்படி செய்யறாரு,
ஆஹா, உங்க அண்ணன் நல்லா செய்யறாருப்பா.
ஐயோ ஐயோ
புருஷன் ஏ புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா. அந்த கொட்டாவோட வந்துட்டேன் அவன்.
ஏய் ஏய் விடுமா. ஏய் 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 ஏய்
எவ்வளோ வாய வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. இங்கிட்டு வா.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ
ஏய்
எந்த குறையில்லாம முளைப்பாரிய நீதான் வளர்த்து தரணும்.
கத்துனேன்னா வச்சுக்கயேன்,
அரும்பு குறையக்கூடாது.
அம்மா அம்மா ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளைய பத்து கேமரா இருக்குது, ஆயிரம் பத்து சபையில நீ கட்டி பிடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு வீக்கம், உனக்கு எவ்வளவு கொட்டை ஏத்தம்.
சாந்தி ஏ ஏ இங்க
ஏய் கத்தாத, வாய மூடு, வாய முடியா.
ஏங்க ஹலோ மேடம்,
ஏ கால்ல கொண்டு விழுற.
அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க ரெண்டாவது கீரை இடிக்குதுன்னு.
ஏ தெரியாது தெரியாது தெரியாது.
வாவ், மெடிக்கல் மிராக். இது வந்து ஆந்திராவில் தான் இப்படி பண்ணுவாங்க.
ஏ கலர் மாதிரி இருக்குமா?
தமிழ்நாட்டில் இவங்க நல்லா சுளுக்கு எடுக்கிறாங்க. அந்த மேடம் கம்பெனி எங்கே? துவரங்குறிச்சியா?
இப்படி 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 ரோட்டா இந்த ஆகல இந்த ஆகல.
வாவ் வாவ் வாவ், நல்லா
சுகமா இருக்கும் போலக்கு.
பரவாயில்ல, நல்லா புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடு
சொன்னையா சொன்னையா பாபா, நல்லா இது பண்ணையா.
ஏய் யோ நீ போயா முதல்ல அங்கிட்டு.
சாந்தி, புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடுறது சாந்தி.
அந்த ஆளு கட்டி பிடிச்சி ஆடுறாரு. ஏய்
தண்ணி
தண்ணி
நான் வேணா சொல்லவா?
தண்ணி போமா.
சு
ஏ போமா.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அடி சந்தன குலத்து தேனே நான் சந்தித்த அழகுமானே அடி மறந்தாத மல்லிகை பூவே.
ஏய் வா, வேலை முடி போகும்போது ஓடணுன்னா நான் என்ன செய்யறது? கையடியா அடிச்சுட்டு
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
அதான் நீ பின்னாடி உதவி போறோம்னா அங்க கம்பியை வச்சு, அது கம்பியை வச்சு எதுலயும் எடுக்கிறாங்க தான் பார்த்து கோளாறு.
சாந்தி விக்கிற பூந்தி வேணும்.
ஏ சாந்தி விக்கிற பூந்தி வேணுமா?
நாங்க போயிட்டு தீபாவளிக்கு வர்றோம், அது வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்கியா? என்ன ஆட சொன்னா என்னடா அது வேறு ஒரு இப்படி இப்படி. சாந்தி அருகில் வா.
ஐயோ, போ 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 போமா நீ.
ஏய் உண்மையிலே அந்த பிள்ளை தலையில அடிச்சுட்டியாடா? நம்ம சாந்தி,
ஏய் நீ போல என்ன சம்பளம் கொடுக்க மாட்டேன். சாந்தி சாந்தி உன் பூந்திய காமிக்கிறியா?
இந்த பொன்னமராவதியில நான் உனக்காக சந்த கடையா இருப்பேன்.
சந்த கடையா இருந்தா அதுல நான் வியாபாரம் பார்ப்பேன்.
நான் அதுல வாழைக்காயா இருப்பேன்.
வாழைக்காயா இருந்தா நான் வாழைக்காய் சீவி பச்சி ஓடுவேன்.
நான் எண்ணெயில விழுகும்போது தெரிச்சு உன் முகரில் அடிப்பேன்.
நான் புள்ளி புள்ளியா எழும்புவேன்.
நான் கொப்பளமா இருப்பேன்.
என்ன பேசுறோம்னு உள்ளுக்க புரியலை நினைக்கிறேன்.
வாடா
போடா.
தம்பி, இது என்னுடைய லவர். அந்த மஞ்சப்பல்ல உரு எத்துத்தேன்.
அது பிடிங்க வரியா? ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப எழுதலா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கவுன்சிலர் அன்னைக்கு சாப்பாடு கொடுக்க நல்லா சாப்பிடு தம்பி.
பெரிய வடத்துக்கு போக போறாரு, இறங்கி கும்பிடுறாரு. சாந்தி
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஏலே
இந்த மருதமணிக்கு
சாந்தி, இந்த உலகத்துல நான் தேடுறது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா கப்பலைங்க மட்டும்தான் தேடுறார்.
இந்த ஊரே வெள்ளத்துல போச்சுன்னா நான் உனக்காக கட்டுமரமா மிதப்பேன்.
மிதந்தா அதுல நான் ஏறிக்கிருவேன்.
நான் கவுந்துருவேன்.
நான் சுத்தி சுத்தி வந்தாலும் சுத்தி மரத்தை விட்டு விலக மாட்டேன்.
I love you அண்ணே. இதுதான் உன் கொழுந்தியா.
அதான் தீயா எரியுது.
எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணனே.
நல்லா இருக்கும்.
அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான் தவளை குட்டி.
ஏய் சும்மா வா. ஏய் நான் ஒண்ணும் செய்ய நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
Ponnamaravathi Sudha mutton stall, Velangudi Arun mutton stall சார்பாக எனக்கு ஐநூற்றி ஒன்று.
இது சும்மா, இது ஒன்றும் சங்கதி இல்லாத மரம்.
எங்கள் அண்ணன் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
நம்மளோட சங்கதி இல்லை. நீ வாட்டு தெம்பா வரலாம். இது ஒன்றும் ஆகாது, பூரா பீசு போச்சு.
ஏப்பா நான் வேணா போயிட்டு வளகாப்பு பதினோரு ரூபாய் சோறு கட்டிட்டு வரவா? இதை ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை என்னடா அதிரசத்துக்கு மாவு பண்ணிடுறியாடா? பேப்பை மேனே எப்படி காதல் பண்ண போறேன்?